வணக்கம். மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களின் பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சூரியன் தனுர் ராசியிலிருந்து சஞ்சரிக்கும் போது மார்கழி மாதம் என்று அழைக்கின்றோம். இந்த ராசி குருதேவனின் ஆட்சி வீடுகளில் ஒன்றாகும். எனவே இது சூரியனிற்கு நட்பு வீடாகும். பஞ்ச தத்துவங்களில் தீ அல்லது அனலை இந்த ராசி குறிக்கின்றது. இவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயரமாக இருப்பாங்க, கை கால்லாம் நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கும். வயது வர வர நல்ல தடித்த ஒரு நல்ல உடம்பு உடையவங்களாக இருப்பாங்க. அகண்டு விரிந்த உயர்ந்த நெற்றியை உடையவங்களாக இருப்பாங்க. ஒரு நல்ல பண்பாளராக, ஒரு நல்ல மனிதராக இருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்குது. மார்கழி மாதத்தில் தோன்றியவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சுயமான சிந்தனையை விரும்பக்கூடியவர்கள், வெள்ளை உள்ளம் படைத்தவர். அதாவது பிறர்கிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு இதை வாங்குவாங்க, நல்ல கேரக்டர் அப்படிங்கிற ஒரு செய்தியை இவங்க வாங்குவாங்க. ரொம்ப இவங்க ஒரு சாஃப்டான டைப்பு. அதே நேரம் அடுத்தவர்களை எந்த ஒரு அவசிய சொல்லும் ஒரு கெட்ட வார்த்தைகளையும் அடுத்தவங்களை இவங்க பேச மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு தடவை இவங்க அடுத்தவங்களை பார்த்தாங்கன்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்கள்ட்ட பழகலாமா வேணாமா அப்படிங்கிறத தீர்மானித்து நல்ல மனிதரை மட்டும் தேர்ந்தெடுத்து பழகக்கூடிய ஒரு நல்ல அருமையான மனிதர். விஷ்ணு சொன்னார், அதாவது பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் மார்கழி மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அதாவது வழி தவறி நடப்பவர்களிடமிருந்து இவங்க எந்த உறவும் வச்சுக்க மாட்டாங்க, அப்படியே ஒதுங்கிடுவாங்க. உயர்ந்த உள்ளம் படைத்தவர்கள், நல்ல அறிவு படைத்தவர்கள், உயர்ந்த எண்ணங்கள் படைத்தவர்கள். அது மாதிரி இருக்கவங்கக்கிட்ட இவங்க பழகுவாங்க. அதே மாதிரி லைப்ரரியில் போய் புக்கு பெரிய பெரிய நூல்லாம் படிக்கணும், அரிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல இவங்க ரொம்ப ஒரு சாமர்த்தியமாக, ரொம்ப ஒரு நுண்ணறிவு உள்ளவர்களாக, ஒரு முனைப்பு உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்க பிடிவாத குணம் இவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. ஏன்னா இவர்களுடைய கருத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே நேரம் அடுத்தவர்களுடைய கருத்தை இவங்க நல்லா இல்லை அப்படின்னா அவங்க ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் சரி நல்ல பழக்கமும் சரி, கெட்ட பழக்கத்தை வந்து இவங்க அவ்வளவா 1000த்தில் 999 பேர் இருக்காது. இருந்தாலும் அப்படியே இருந்தாலும் அந்த கெட்ட பழக்கத்தை சீக்கிரம் விட்டுருவாங்க. ஆனால் நல்ல பழக்கத்தை யாருக்காகவும் எதனாலையும் அவங்க விட்டு குடிக்கவே மாட்டாங்க. அதாவது எந்த விஷயம் வந்து கடினமாக இருக்குது, இது வந்து செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து இவங்க தேடி போய் செய்வாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து ஒரு பிரபல இது வந்து இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவரெல்லாம் பார்த்திங்கன்னா விளையாட்டு போட்டிகளில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த சரீர உறுப்புகளுக்கு அதிக உழைப்பு வந்து ஏற்படும். இந்த வெயில் நேரங்களில் இவங்க வந்து விளையாட்டு பந்தயங்களில் ஈடுபடுவதால் தாகம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஜூஸு அது மாதிரி பானங்களை வந்து குடிப்பாங்க. அதை மாதிரி குடிக்கும் போது கோழை வந்து கட்டும், மூச்சு திணறும், சுவாச கோளாறு வந்து ஏற்படும். அதனால் கை கால் முறிவு, இது மாதிரி இரத்த காயங்கள் ஏற்படும், கை கால் முறிவும் சர்வசாதாரணமாக ஏற்படக்கூடியது. இவங்களுக்கு வந்து விபத்துகள் வந்து சின்ன வயதில் வந்து ஏற்படக்கூடிய ஒரு இது இருக்குது. அதனால இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க வண்டியில் போகும்போது கவனமாக இருக்கணும். நீண்ட நேர ஓய்வு வேணும், சத்தான உணவு இவங்களுக்கு வேணும். அதே நேரம் ஆரோக்கியம் தரும் பானங்களையும் நல்ல பழங்களையும் காய்கறிகளையும் கீரைகளையும் இவங்க சாப்பிடணும். இவங்களுக்கு வந்து சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால அதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க வந்து வாழ்க்கை துணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை, ஆனி, ஆவணி, பங்குனி மாதங்களில் பிறந்தவர்களை இவங்க வந்து வாழ்க்கை துணையாக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி அது மாதிரி தேர்ந்தெடுத்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இவங்க வந்து போகும். அதே மாதிரி விளையாட்டு பந்தயங்களில் பங்கெடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்க கண்டிப்பாக ப்ரைஸ் வாங்காமல் இறங்கவே மாட்டாங்க. அதே நேரம் நேர்முகமாக தான் விளையாடுவாங்களே தவிர அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் செஞ்சு அதில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு எதிரி வந்து அவ்வளோவா இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ நல்ல எண்ணம் படைத்தவர்கள், நல்ல குணமுடையவர்கள் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு எதிரி வந்து இருக்க மாட்டாங்க. அதே நேரம் ஒரு கெடுதல் நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே உணரக்கூடிய ஒரு அதிவாய்ந்த சக்தி, ஒரு ஞான அறிவு வந்து இவங்களுக்கு இருக்குது. அதே நேரம் அரசாங்க சேவையில் ரொம்ப ஒரு பெரும் பதவி வகிக்கக்கூடியவராக, வல்லமை படைத்தவராக இவங்க வந்து இருப்பாங்க. அது மாதிரி எந்த ஒரு சோஷியல் சர்வீஸாக இருந்தாலும், யாருக்காவது ஏதாவது இருந்தாலும் உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு குணம் கொண்டவர்கள். எனவே அப்படி இருக்கிறவங்க வந்து எந்த ஒரு செயலையுமே அவர்கள் வந்து அருமையாக செய்வாங்க. அதனால் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டராக வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணுறாங்க. அதனால் மார்கழி மாதம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு அருமையான அந்த மாதத்தில் பிறந்ததுனால அந்த ஒரு அதாவது மென்மையாக பேசக்கூடியது அதெல்லாம் இருக்கும். அதே நேரம் இவங்க சின்ன வயசாக இருந்தாலும் சரி பெரிய வயசாக இருந்தாலும் தண்ணீரில் கண்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தண்ணீர் நீர்நிலைகளுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டிலையே பாருங்கள், வீட்டில் வெளியில் நம்ம போகும்போது தண்ணியை நல்லா காய்ச்சி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் நீண்ட ஆயுள் உடையவராக இருப்பாங்க, நல்ல தொழில் உடையவராக இருப்பாங்க, நல்ல அரசாங்க வேலையில் இருப்பவராக இருப்பாங்க. அதே நேரம் நல்ல பண்பு, ஒழுக்கம், பக்தி இருந்து ஒரு மகான்லாம் பார்க்குறாங்க அப்படின்னா அப்படியே சரண்டர் ஆயிடுவாங்க. மகானை போய் பார்க்கணும், சித்தர்களை சந்திக்கணும், அவங்கள்ட்ட இருந்து அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல இவங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதனால் இவங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்றமாக இருக்கும். உயர்ந்தவர்களோடு சேர்ந்து பழகுறதுல இவங்களுக்கு ஒரு அலாதி பிரியம் இருக்குது. அதாவது எந்த ஒரு காலத்துலேயுமே கவலை இல்லாமல் அடுத்தவங்களையும் சார்ந்து இல்லாமல் நல்ல சந்தோஷமாக வாழக்கூடிய, சிறு வயதில் கஷ்டப்பட்டு சம்பாரித்து பின்னாடி நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய அருமையான நபர் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், இறைவனுக்கும் ஆலயங்களிலும் ஒரு சிறப்பு வாய்ந்த அபிஷேகம், ஆராதனை, காலை நேரத்தில் இறைவனை தொழுது நாம் வந்து வணங்கி ஆரம்பிக்கக்கூடிய மாதம் வந்து இந்த மார்கழி மாதம். எனவே மார்கழி மாதத்தில் பிறந்தவங்க வந்து எப்போதுமே பக்தியாக இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல வல்லமையாக இருப்பாங்க. அதே நேரம் நல்ல கல்வி அறிவு வந்து கூர்மையாக இருக்கும். உடல் பலத்தை விட இந்த கல்வி அறிவை வந்து அவங்க ரொம்ப விரும்புவாங்க. அதே நேரம் உடல் பலத்தை காட்டக்கூடிய விளையாட்டுகளில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை வந்து திறம்பட செய்கிறதுல இவங்கள மிஞ்சிக்க ஆளே கிடையாது. எனவே பெண்களாக இருந்தால் மென்மையாகவும், பிரச்சனை என்று வந்தால் புயலாகவும் மாறக்கூடிய பெண்களாக இருப்பார்கள். ஆண்களாக இருந்தால் அதீத சக்தி வாய்ந்தவர்களாகவும், நல்ல ஆண்மை தன்மை உடையவர்களாகவும், ஒழுக்கமான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒழுக்கமானவர்களும், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும், எந்த ஒரு யாருக்கும் ஒரு துரோகம் நினைக்காதவர்களாகவும் ஒரு நல்ல பண்புள்ள மனிதராக வாழக்கூடிய அத்தனை தகுதிகளும் இந்த மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கு, குணநலன்கள் இருக்குது அப்படின்னு சாஸ்திரத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. எனவே இந்த மார்கழி மாதம் இதில் வந்து பிறந்தவங்க வந்து காலையில் தெய்வங்களை வணங்கி இவர்களுடைய வேலையை தொடங்கினால் ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அது வந்து இவங்க வாழ்க்கையில் வந்து குறிக்கோளாக வச்சுக்கணும். அதனால் இவங்க வந்து அந்த சூரியன் வந்து தனுர் ராசியில் இருக்கிறதுனால காலையில் எழுந்தோன்னே சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் மஞ்சள் வஸ்திரங்களை அதிகமாக பயன்படுத்தினால் இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு லக்கியாக இருக்கும். அருமையான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வண்ணமாக இது இருக்கும். புஷ்பராகத்தை இவங்க வந்து நல்லா அணியலாம். அது மாதிரி இந்த மாதிரி இவங்க வந்து ராசிக்கல் இதெல்லாம் செய்யும் போது இவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். எனவே மார்கழி மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு வந்து பெருமாள் சொல்லியிருக்காரு. அதனால் மார்கழி மாதம் மிக மிக புனிதமானது, உயர்ந்த மாதமாகவும் நம்ம வந்து கருதுகிறோம். இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற ஒரு சொர்க்க வாசல் திறக்கப்படுகிறது. அந்த சொர்க்க வாசலோட ஒரு வரலாறு என்ன அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஒரு புனிதமான மாதமாக, இறைவனுக்கு உகந்த மாதமாக மார்கழி இருப்பதால் மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் உயர்ந்த எண்ணமும் உயர்ந்த வாழ்க்கையும் உடையவர்கள். என்னுடைய பதிவை நீங்கள் முதல் முதல்ல கேட்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் எல்லாமே இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.